நேயர்களுக்கு வணக்கம் தான் ஜி கிருஷ்ணாராவ் ஸ்ரீ துர்காதேவி உபாசகர் இப்பொழுது முக்கியமாக ஜாதகத்திலே நாம் காண வேண்டியது என்னென்னா விதி மதி கெதி அதாவது விதி லக்கினம் மதி சந்திரன் ஜெதி சூரியன் இந்த மூன்றும் தான் ரொம்ப முக்கியமானது அதுல விதி லக்கினம் அது நம்ம வாழ்க்கையை அவன் விதிடா அப்படின்னு சொல்லுவாங்க மேலே வந்தாலும் அவன் விதி எப்படியோ வந்துட்டான் கீழே இறங்கி போயிட்டாலும் அவன் விதி கீழே உண்டான் அப்படின்னு சொல்லுவாங்க ஆனால் அந்த விதியை யார் ஆட்டி படிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா மதியன்ற சந்திரன் ஆமா ஜாதகத்தில் முக்கியமாக சந்திரன் சரியில்லைன்னா அவன் கோக்கரன கஜக்கரனா அடித்தாலும் ஜெர்ம ஜெர்மத்துக்கும் முன்னுக்கு வர முடியாது வந்தாலும் பேரம்புகையோடும் இருக்க முடியாது இருந்தாலும் எப்படி வந்ததோ அப்படியே எல்லாத்தையும் விட்டுட்டு உட்காருவாங்க அந்த சந்திரன் மதி நன்றாக இருக்கணும் எப்படி அதாவது சந்திரன் கேட்டால் புத்தி கேடும் ஆமாம் சந்திரன் ஒரு ஜாதகத்தில் லக்னத்திற்கு பன்னெண்டில் ஆறு எட்டு பன்னெண்டுல அப்படி வைங்க இருந்தாலும் வாழ்க்கை வசதியாக இருந்தாலும் கடைசியில் பெரிய பள்ளத்தில் விழக்கூடிய அளவுக்கு ஈத்துட்டு போகும் ஏன் மதி கெட்டு போச்சு மதி கெட்டதுன்னா விதி அதுக்கு பின்னால போவோம் ஒரு சைக்ளோன் வருது அடிக்கிற அடி இருக்கிற வீடு மரம் எல்லாம் பிச்சிக்கின்னு ஓடும் அந்த மாதிரி சந்திரன் கெட்டதுன்னா கெட்டு போச்சு அது பல வகையில் அவன் மனசில் பட்டது எல்லாம் ஈத்துக்கு போவோம் சின்ன உதாரணம் இப்போ சொல்லலாம் தப்பு ஒன்றும் இல்லை ராவணேஸ்வரனுக்கு எவ்வளோ புத்தி சொன்னாங்க கூட இருந்தவங்க அண்ணன் தம்பி எல்லாமே தம்பி எல்லாமே சொன்னாங்க ஆனால் அவர் மதியம் கெட்டு போயிருந்தது கெட்டதுனால அந்த விதி ஈத்துக்கு போயிச்சவரு அவ்வளோதான் அந்த மாதிரி நம்ம முக்கியமாக ஜாதகத்தில் சந்திரன் நல்லா இருக்கணும் சந்திரன் சரியில்லைன்னா இல்லைன்னா ஒன்றும் நடக்காது ஆமாம் அதுக்கு தான் நான் சொல்றது நம்ம ஜாதகத்தில் உங்கள் ஜாதகமே பாருங்க அதில் சந்திரனோட குரு சேர்ந்தான் கஜகசிரி யோகம் சந்திரனோட செவ்வாய் சேர்ந்தான் சந்திரமங்கல யோகம் சனி சந்திரனோட சனி சேர்ந்தான் சனிவாய் யோகம் என்னென்னமோ யோகம் சொல்லினே போகலாம் ஆனால் அந்த சந்திரன் கெட்டியிருந்தால் எந்த யோகமும் பலன் செய்யாது அவன் புத்தி வேறு வகையில் தான் போகும் பொதுவாக சுகாதிபதி பாக்யாதிபதி ஜீவனாதிபதி லாபாதிபதி இவர்களோடு சந்திரன் சேர்ந்து ஆறு எட்டு பன்னெண்டில் நின்றுட்டான் எங்க ஒன்றும் நடக்காது பிரமாதமாக வந்தாலும் படிப்படிப்படியாக ஏணி இதுக்கு எதிரி போயின்னு இருப்பாங்க ஆமாம் ஆனால் ஏதோ பூர்வீக புண்ணியம் அதை குரு பார்த்ததுன்னா நிக்க வைக்கும் பெரிய ஆபத்து பெரிய பிரச்சனை உண்டாக்காது ஆமாம் அவ்வளவு என்னத்துக்கு லக்னத்துக்கு மூணுல சந்திரன் ஒரு தச வரதுன்னு வைங்க அப்போதான் தெரியும் அவருக்கு வாழ்க்கைனா என்னான்னு அந்த அளவுக்கு பிரச்சனையை உண்டாக்கும் கண்டாதி கெண்டத்தெல்லாம் கொடுக்கும் தேவையில்லாத அலைச்சலை கொடுக்கும் தேவையில்லாத விரயத்தை கொடுக்கும் பேரு கெடுமா புகழ் கெடுமா பயத்தை கொடுக்கும் ஆமாம் அந்த மாதிரி சந்திரன் கண்டிப்பாக ஜாதகத்தில் நல்லா இருக்கணும் ஒன்றுமே இல்லை சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன் அதாவது என்னை பாகத்துக்கு ஒருத்தர் வந்தார் முன்ன ஆ ஒரு ஜாதகத்தை பார்த்தேன் பார்க்குறப்போ அந்த ஜாதகத்துல லக்னாதிபதி சந்திரன் சூப்பர் கடக லக்னம் ரெண்டு கூடியவன் சூரியன் பிரமாதமாக லக்னத்திலேயே உட்கார்ந்தான் அவர் வாழ்க்கை அமாவாசை யோகன் அது சூப்பராக வந்துச்சு அதே சூரியனை சந்திரனை சேர்ந்து ஆறு பண்ணல பன்னெண்டு அதுக்கப்புறம் பாருங்க அவங்க வாழ்க்கை வயது முப்பத்தஞ்சுக்கு மேலே படாத பாடு பெரும் பிரச்சனை எல்லாத்தையும் காட்டும் பொதுவாக சந்திரன் நல்லா இருந்தால் தூர தேசத்து உதவி அந்நியர்கள் உதவி வெளிநாட்டு வியாபாரம் அத்தனையும் கொடுக்கும் வாசனை திரவியம் அமக்கலமான ட்ரெஸ்ஸு நகை நட்டு பெரிய காரு பிஎம்டபிள்யூ காரு அமக்கலம் ஆடி காரு இப்படி அமக்கலமா இருப்பாரு சந்தனையா நல்லா இருந்தா இல்லைன்னா ஒன்றுமே இல்லை ரெண்டாவது சந்திரன் மட்டும் எப்பவுமே ஜாதகத்தில் தப்ப நினைக்காதீங்க நான் சில ஜாதகம் பார்த்துட்டேன் சரி இல்லைன்னா அவங்க புத்தி வேதரித்து போகுது பெரியவங்க சின்னவங்க பார்க்க மாட்டாங்க மட்டுமரியாம இல்லாமல் செய்வாங்க அடமெண்ட்டாக இருப்பாங்க பிடிச்சதை செய்வாங்க ஆமாம் என்ன புத்தி சொன்னாலும் எடுக்க மாட்டாங்க சிலருக்கு இந்த புத்தி சுவாதீன வரத்துக்கு காரணமே சந்திரன் தான் மனக்காரகன் மனசு கெட்டால் தானாக புத்தி கெடும் புத்தி கெட்டு தேவையில்லா பிரச்சனைய உண்டாக்கும் ஆகவே அன்பார்ந்த நண்பர்களே சந்திரன் கேட்டால் புத்தி கெடும் அதாவது மதி கெட்டால் வாழ்க்கை நிம்மதி இழக்கும் ஆகவே உங்கள் ஜாதகத்தில் முக்கியமாக சுக்கரன் நல்லா இருக்கிறானா புதன் நல்லா இருக்கா குரு நல்லா இருக்கா அதெல்லாம் பார்த்துங்க இருக்காதீங்க சந்திரன் நல்லா இருக்கான்னு பாருங்க காரணம் என்ன தென்னா சந்திரன் நல்லா இருந்தாதான் வாழ்க்கையே தவிர சந்திரன் கேட்டால் வாழ்க்கை இல்லை யார் சொன்னாலும் எடுக்க மாட்டார்கள் பள்ளம் என்று சொன்னாலும் எட்டிப் பார்ப்பார்கள் அதில் விழுவார்கள் ஆகவே அன்பார்ந்த நண்பர்களே உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் வெகு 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 முக்கியம் அதுதான் மதிப்பு மதி மதியை நன்றாக வைத்திருந்தால் மதிப்பான வாழ்க்கை உங்களை நாடி வரும் உங்களை தேடி வரும் நமஸ்காரம்